Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பலமான முன்னாள் அரசியல்வாதிகளுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. மனைவி மற்றும் காதலியை கொடூரமாக கொலை செய்த நபர் சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். முச்சக்கர வண்டி தடம் புரண்டதில் இளம் யுவதி உயிரிழப்பு. துப்பாக்கிச் சூட்டில் 3 போலீஸ் அதிகாரிகளுக்கு நேர்ந்த துயர சம்பவம். இன்று நள்ளிரவு முதல் வேலை நிறுத்தத்தில் குதிக்கும் சங்கம். இடிமின்னலுடன் கொட்டப்போகும் மழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. முச்சக்கர வண்டியினுள் ஒருவர் வெட்டி கொலை. யாழில் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்ட சடலம். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் பாதுகாப்பு தலைவர்கள் உட்பட 26 பலம் வாய்ந்த அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த 26 பேரும் சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த அரசியல்வாதிகள் மற்றும் முன்னாள் பாதுகாப்பு தலைவரின் சொத்துக்கள் குறித்து ஏற்கனவே விரிவான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த கருத்துக்கள் குறித்து அவர்களிடமிருந்து எதிர்வரும் நாட்களில் வாக்குமூலங்கள் எடுக்கப்பட உள்ளன. சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பாக விசாரிக்கப்படும் முன்னாள் பாதுகாப்பு பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா ஆவார். அவர் கூட்டுப்படை தலைவர்களின் தலைவராக இருந்தார். அத்துடன் விசாரிக்கப்படும் ஏனைய அரசியல்வாதிகள் சிலரின் பெயர்களும் வெளியாகியுள்ளன. அதற்கமைய மஹிந்த யாப்பா அபேவர்தன, மஹிந்த அமரவீர, சாமர சம்பத் தசநாயக்க, திலும் அமுனுகம, ரோகித அபே குணவர்தன, பவித்ரா வன்னியாராச்சி, காஞ்சன விஜயசேகர, சாகல ரட்நாயக்க, திஸ்ஸ குட்டியாராச்சி, வஜிர அபேவர்தன, மகிபால ஹேரத், அனுர பிரியதர்ஷன யாப்பா, மனச நாணயக்கார, வடிவேல் சுரேஷ், துஷார சஞ்சீவ பத்திரன, கர்ஷன ராஜகருணா, சாணக்கியன் ராசமாணிக்கம், சிவனேசத்துறை சந்திரகாந்தன், HM Chandrasena, Shantha Abeysekara உள்ளிட்டவர்களாகும். இந்த அரசியல்வாதிகள் மற்றும் முன்னாள் இராணுவ தளபதிகள் சட்டவிரோதமாக சொத்துக்களை பெற்றமை தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட்டு அவற்றை பறிமுதல் செய்து பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என விசாரணை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
குருநாகல் குளியாப்பட்டிய பிரதேசத்தில் தொலைபேசி மூலம் மற்றொரு காதல் விவகாரம் இருப்பதாக சந்தேகித்து தன்னுடைய சட்டத்திற்கு புறம்பான முறைசாரா காதலியை கத்தியால் தாக்கி கொலை செய்ததாக கூறப்படும் நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். உபேந்திர சேரசிங்க என்ற நபரையே குளியாப்பட்டிய குற்றப்புலனாய்வு பிரிவினர் இவ்வாறு கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் முன்னாள் சிவில் பாதுகாப்பு படை அதிகாரி என்றும் அவர் தும்மல சூரிய பகுதியிலுள்ள நிலக்கரி ஆலையில் பணிபுரிந்து வந்துள்ள நிலையில் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த சந்தேக நபர் முன்னர் வெளிக்கந்த பகுதியில் வசித்து வந்த நிலையில் அவருடைய மனைவி வேறொருவருடன் தொடர்பில் இருந்ததைக் கண்டு கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். இந்த தாக்குதலின் போது மனைவியுடன் தொடர்பில் இருந்த நபரும் கத்தியால் தாக்கப்பட்டதில் தனது கையை இழந்ததாகவும் ஆனால் தப்பித்து உயிர் பிழைத்ததாகவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. பின்னர் சந்தேக நபர் அந்த இடத்தை விட்டு வெளியேறி தும்மள சூரிய பகுதியில் உள்ள ஒரு தென்னை நகர ஆலையில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது கடந்த மாதம் 23ஆம் தேதியன்று அவரது சட்டத்துக்கு புறம்பான காதலியின் தலையில் அடித்து கொலை செய்துள்ளார். குறித்த நபரை கைது செய்ய தும்மளசூரிய போலீசார் விசாரணைகளை தொடங்கிய நிலையில் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வெண்ணப்புவ பகுதியில் உள்ள தென்னை நார் ஆலையில் இருந்தபோது கைது செய்யப்பட்டுள்ளார். வீதியில் பயணித்த முச்சக்கர வண்டி வேக கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டதில் இளம் யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து கேகாலை மாவட்டம் ருவான்வெல்ல பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியில் சாரதி உட்பட நால்வர் பயணித்தனர் எனவும் விபத்தின் போது சாரதியும் இரண்டு பயணிகளும் காயங்களுடன் உயிர் தப்பினர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். காயங்களுடன் உயிர் தப்பிய இரண்டு பயணிகளும் உயிரிழந்த இளம் யுவதியின் உறவினர்கள் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் வரக்காப்பொலையைச் சேர்ந்த 21 வயதுடைய யுவதியே உயிரிழந்துள்ளார். காயமடைந்த இரண்டு உறவினர்களும் முச்சக்கர வண்டி சாரதியும் ருவான்வெல்ல வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை சிறப்பு அதிரடிப்படை முகாமின் சித்தாந்த துப்பாக்கிச் சூடு தளத்தில் உலோக இலக்கை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டதில் துப்பாக்கி துண்டுகள் பாய்ந்து சிதறியதில் களுத்துறை வடக்கு போலீசின் பொறுப்பதிகாரி உட்பட 3 போலீஸ் அதிகாரிகள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று களுத்துறை தெற்கு போலீஸ் தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் ஒரு துணை ஆய்வாளர் மற்றும் ஒரு காவல் சிறப்பு அதிரடிப்படை சார்ஜென்ட் ஆகியோர் அடங்குவர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மூவரும் தலைமை ஆய்வாளர் Thushara D Silva, inspector PS Silva மற்றும் காவல் சார்ஜென்ட் குமாரா ஆவார். போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜெனரலின் உத்தரவின் பேரில் களுத்துறை சிறப்பு அதிரடிப்படை முகாமின் கோட்பாட்டு துப்பாக்கிச் சூடு தளத்தில் செவ்வாய்க்கிழமை பிஸ்டல் வகை துப்பாக்கி பயிற்சி நடத்தப்பட்டது.
அந்த நேரத்தில் போலீஸ் சார்ஜன் சுட்ட ஒரு தோட்டா இரும்பு இலக்கை தாக்கி துண்டுகள் சிதறடிக்கப்பட்டன. இதனால் அருகில் இருந்த களுத்துறை வடக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு இடது கையின் மேல் பகுதியிலும் போலீஸ் சிறப்பு படை துணை ஆய்வாளரின் வலது காதுக்கு அருகிலும் போலீஸ் சார்ஜென்ட்டுக்கு வயிற்றிலும் காயங்கள் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. குறிப்பாக பதவி உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து இந்த போராட்டம் இடம்பெற உள்ளது. குறித்த விடயத்தை தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கத்தின் செயலாளர் KD Duminda Prasad தெரிவித்துள்ளார். அந்த வகையில் தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கம் இன்று நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளது. இன்று காலை தொடருந்து அதிகாரிகளுடன் இடம்பெறவுள்ள கலந்துரையாடலை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தீர்மானிக்கப்படவுள்ளதாக சங்கத்தின் செயலாளர் KD Duminda Prasad தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இரத்தினபுரியில் கிரியெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டபித்தாவ பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியினுள் வைத்து ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக கிரியெல்ல போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை. கொலைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சந்தேக நபர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை என கிரியெல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் மானிப்பாயில் உருக்குலைந்த நிலையில் முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மானிப்பாய் வடலி தோட்டம் பகுதியைச் சேர்ந்த கந்தமுத்து புஷ்பராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முதியவர் 4 நாட்களுக்கு முன்னரே உயிரிழந்துள்ளார்.
இதனை யாரும் அவதானிக்காத நிலையில் துர்நாற்றம் வீசியுள்ளது. இந்நிலையில் மானிப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து குறித்த வீட்டுக்கு சென்ற போலீசார் முதியவரின் சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதை அவதானித்தனர். சடலத்தை மீட்ட மானிப்பாய் போலீசார் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.